I welcome you to learn English. We have been waiting for 3 hours. நாங்கள் 3 மணி நேரம் காத்து கொண்டிருந்தோம். இது பதில். இதுக்கு ஏற்ற மாதிரி கேள்வி கீழே 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்கேன். அதில் 3 கொஷின்ஸ் இருக்குது. அதில் எந்த கொஷின் கரெக்டாக மேட்ச் ஆகும்? இதில் நீங்கள் கிராமரும் பார்க்கணும். அதாவது எந்த டென்ஸில் ஆன்சர் இருக்குது, அதே டென்ஸில் கொஸ்டின் வருமா இல்லை வேறு டென்ஸ் வரலாமா அப்படிங்கிறதையும் நீங்கள் செக் பண்ணணும். மீனிங்கையும் நல்லா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். நாங்கள் 3 மணி நேரம் காத்து கொண்டிருந்தோம். Are you going to wait அப்படின்னா நீங்கள் வெயிட் பண்ண போகிறீங்களா அப்படின்னு அர்த்தம். அதே மாதிரி லாஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். Did they ask you to wait? அவங்க உங்களை வெயிட் பண்ண சொல்லியிருந்தாங்களா? பாஸ்ட் டென்ஸில் இருக்குது இந்த கேள்வி. ஸோ இந்த ரெண்டு கேள்விகளும் அந்த பதிலுக்கு மேட்ச் ஆகாது. How long you have been waiting? எவ்வளோ நேரம் காத்து கொண்டிருந்தீர்கள்? So this is apt. So இந்த மாதிரி நீங்கள் வீடியோ பாஸ் பண்ணிவிட்டு ஆன்சர் கண்டுபிடிக்கணும். I welcome you to this channel Sen Talks. உங்களுடைய spoken English ஸ்கில் டெவலப் பண்ணுறதுக்கு வீடியோஸ் அப்லோட் பண்ணிட்டு வரேன். ப்ராக்டிஸ் பண்ணிட்டே இருங்க, ஷியூராக டெவலப்மெண்ட் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், you can. I saw him last Wednesday. நான் சென்ற புதன்கிழமை அவரை பார்த்தேன். இந்த பதிலுக்கு ஏற்ற மாதிரி கீழே இருக்கிற 3 ஆப்ஷன்ஸில் எந்த கொஸ்டின் கரெக்டாக மேட்ச் ஆகும்? வீடியோ பாஸ் பண்ணிவிட்டு பொறுமையாக கண்டுபிடிங்க. ஆன்சர் ஃபியூ செகண்ட்ஸில் டிஸ்பிளே ஆகும். பதில் I saw him last Wednesday. நான் சென்ற புதன்கிழமை அவரை பார்த்தேன். இது வந்து கடந்த காலத்தில் இருக்குது. ஸோ பாஸ்ட் டென்ஸ் யூஸ் பண்ணியிருக்கோம். When did you see him? எப்பொழுது அவரை பார்த்தீர்கள்? Is he coming on Wednesday? Our Wednesday அன்னைக்கு வராரா? Are you going to see him? நீங்கள் அவரை பார்க்க போகிறீங்களா? ஸோ இந்த ரெண்டு கேள்விகளும் மேட்ச் ஆகாது. Yes, it is working now. ஆம், இது இப்போது வேலை செய்து கொண்டிருக்கிறது. இந்த பதிலுக்கு ஏற்ற மாதிரியான கேள்வி எது? வீடியோ பாஸ் பண்ணிவிட்டு ஆன்சர் கண்டுபிடிங்க. ஆன்சர் ஃபியூ செகண்ட்ஸில் டிஸ்பிளே ஆகும். இந்த சேனலில் நான் ரெண்டு டைப் ஆஃப் கொஸ்டின்ஸையும் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். அதாவது verbal questions, WH type questions. Verbal questions வேர்பில் ஆரம்பிக்கிற questions, WH type question WH words what, when, which, why இந்த மாதிரி வார்த்தைகளில் ஆரம்பிக்கிற கொஸ்டின். வேர்பல் கொஸ்டினுக்கு ஆன்சர் மேக்ஸிமம் எஸ் இல்லைன்னா நோ அப்படின்னு தான் இருக்கணும். Yes, it is working now அப்படின்னு ஆரம்பிச்சிருக்கு இந்த பதில். அப்போ கண்டிப்பாக வேர்பல் கொஸ்டினாக தான் இருக்கணும். So how does it work now? இது இப்போது எப்படி வேலை செய்து கொண்டிருக்கிறது? இந்த கேள்வி மேட்ச் ஆகாது. Was it working? Was it working அப்படிங்கிறது பாஸ்ட் கண்டினியூஸ் டென்ஸ். ஸோ இந்த கேள்வியும் மேட்ச் ஆகாது. அதாவது வேலை செய்து கொண்டிருந்ததா, அது வேலை செய்து கொண்டிருந்ததா அப்படின்னு கடந்த காலத்தில் நடந்த ஒரு நிகழ்வு, past continuous tense. Is that working now? அது வேலை செய்து கொண்டிருக்கிறதா இப்பொழுது? Yes, it is working now. This is correct. There are various methods to solve this problem. இந்த பிரச்சனைக்கு நிறைய வழிகளில் தீர்வுகள் இருக்கின்றன. இந்த பதிலுக்கு ஏற்ற கேள்வியை நீங்கள் கண்டுபிடிக்கணும். வீடியோ பாஸ் பண்ணிவிட்டு ஆன்சர் கண்டுபிடிங்க. ஆன்சர் ஃபியூ செகண்ட்ஸில் டிஸ்பிளே ஆகும்.
Do you have any problem? உங்களுக்கு ஏதாவது ப்ராப்ளம் இருக்கா? அந்த கேள்வி மேட்ச் ஆகாது. அதே மாதிரி லாஸ்ட் கொஸ்டின் பாருங்கள், what is that problem? அது என்ன ப்ராப்ளம்? அதுவும் மேட்ச் ஆகாது. How many methods are there to solve this problem? So எத்தனை மெத்தட்ஸ் இருக்குது, எத்தனை வழிகள் இருக்குது இந்த ப்ராப்ளம் சால்வ் பண்ணுறதுக்கு? ஸோ இந்த நீங்கள் பதிலை பார்த்த உடனே உங்களால் அதுக்கு ஏற்ற மாதிரி கேள்வியை கண்டுபிடிக்க முடியுதா அப்படிங்கிறத நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு ஆப்ஷன்ஸை பார்த்தீங்கன்னா இன்னும் எஃபெக்டிவாக இருக்கும் இந்த ப்ராக்டிஸ். English மாடல் சென்டென்சஸ் பார்த்தும் நீங்கள் இங்கிலீஷில் பேசுகிறதுக்கு எழுதுறதுக்கு ப்ராக்டிஸ் பண்ணலாம். இங்கிலீஷ் மாடல் சென்டென்சஸ் மட்டுமே இருக்கிற வீடியோஸ் இன்னொரு சேனல் Sen Talks ப்ளஸில் அப்லோட் பண்ணியிருக்கேன். அந்த சேனல் வீடியோஸும் பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். I am going to inform about this. நான் இதை பற்றி தெரிவிக்கப் போகிறேன், சொல்லப் போகிறேன். இந்த பதிலுக்கு ஏற்ற கேள்வியை கண்டுபிடிங்க. வீடியோ பாஸ் பண்ணிட்டு ஆன்சர் கண்டுபிடிங்க. ஆன்சர் ஃபியூ செகண்ட்ஸில் டிஸ்பிளே ஆகும். What is that information? அது என்ன தகவல்? இது சரியான கொஸ்டின் கிடையாது. How do you inform? எப்படி நீங்கள் சொல்ல போகிறீங்க, எப்படி நீங்கள் தெரிவிக்க போகிறீங்க? How do you inform? இந்த கேள்வியும் மேட்ச் ஆகாது. What are you going to do? நீங்கள் என்ன செய்ய போகிறீங்க? So this is correct. நீங்கள் என்ன செய்ய போகிறீங்க? I am going to inform about this. நான் இதை பற்றி சொல்ல போகிறேன். We caught the balls which they threw. Caught அப்படிங்கிறது பாஸ்ட் டென்ஸ். எதனுடைய பாஸ்ட் டென்ஸ்? கேட்ச் அப்படிங்கிற வேர்போட பாஸ்ட் டென்ஸ். த்ரூ அப்படிங்கிறதும் பாஸ்ட் டென்ஸ். த்ரோ அப்படிங்கிறது present tense, threw past tense. கேள்வி எப்படி இருக்கும் இந்த பதிலுக்கு? வீடியோ பாஸ் பண்ணிவிட்டு எல்லா கொஸ்டின்ஸையும் பொறுமையாக ரீட் பண்ணி ஆன்சர் கண்டுபிடிங்க. ஆன்சர் ஃபியூ செகண்ட்ஸில் டிஸ்பிளே ஆகும். Who throw the balls? So இது கரெக்டான கொஸ்டின் கிடையாது. மோர் ஓவர் த்ரோ அப்படிங்கிறது ப்ரெசன்ட் டென்ஸில் இருக்குது. Who threw the balls? யார் பந்துகளை எறிந்தார்கள்? இது அந்த பதிலுக்கு ஏற்ற கேள்வி கிடையாது. What did you do when they threw the balls? நீங்கள் என்ன செஞ்சீங்க அவங்க பந்துகளை எறிந்த போது? We caught the balls which they threw. Again video pause பண்ணிவிட்டு I always prefer coffee to tea. இந்த பதிலுக்கு ஏற்ற கேள்வியை கண்டுபிடிங்க. வீடியோ பாஸ் பண்ணிக்கோங்க. ஆன்சர் ஃபியூ செகண்ட்ஸில் டிஸ்பிளே ஆகும். காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸில் கேட்குற முக்கியமான கேள்வி இது. அதாவது இந்த ப்ரிஃபர் யூஸ் பண்ணாலே தேன் யூஸ் பண்ணுவோம் சில இடங்களில். I always prefer coffee than tea. So that is wrong. Prefer வந்துச்சுன்னா டூ வரணும். I always prefer coffee to tea. எனக்கு டீயை விட காஃபியை பரிந்துரைப்பேன், காஃபி பிடிக்கும். What do you want அப்படின்னா உங்களுக்கு என்ன வேண்டும். What do you prefer, coffee or tea? உங்களுக்கு என்ன வேண்டும், coffee or tea? This is correct. What does he prefer? அவருக்கு என்ன வேண்டும் அப்படிங்கிறது ஐ அப்படின்ற ஆன்சராக வராது. What does he prefer? இதுக்கு என்ன ஆன்சராக வரும்? He prefers coffee.
Okay, he prefers coffee. No, we sent them yesterday. இல்லை, நாங்கள் அவைகளை நேற்று அனுப்பிவிட்டோம். வீடியோ பாஸ் பண்ணிட்டு இதுக்கு ஏற்ற கேள்வியை கண்டுபிடிங்க. ஆன்சர் ஃபியூ செகண்ட்ஸில் டிஸ்பிளே ஆகும். நோ அப்படிங்கிற வேர்டில் ஆரம்பிச்சிருக்கு. ஸோ இது கண்டிப்பாக வேர்பல் கொஸ்டினுக்கு ஆன்சராக இருக்கணும். So first question WH type question, what did you send yesterday? இது மேட்ச் ஆகாது. Are you going to send them? அவைகளை நீங்கள் அனுப்ப போகிறீங்களா? நாங்கள் ஏற்கனவே அனுப்பிச்சிட்டோம் அப்படின்னு தான் சொல்லுவோம். இதுக்கு பதில் we already sent them அப்படின்னு தான் சொல்லுவோம். ஸோ இந்த கேள்வியை விட do you keep them now, அவைகளை நீங்கள் இப்போ வச்சுருக்கீங்களா அப்படின்னு கேட்டால் இல்லை, நேற்றே நாங்கள் அதை அனுப்பிச்சிட்டோம் அப்படின்னு பதில் சொல்லுவோம். So last question is correct. He will go to college next week. அவர் அடுத்த வாரம் கல்லூரிக்கு செல்வார். வீடியோ பாஸ் பண்ணிட்டு இந்த பதிலுக்கு ஏற்ற கேள்வியை கண்டுபிடிங்க. ஆன்சர் ஃபியூ செகண்ட்ஸில் டிஸ்பிளே ஆகும். Will shall வந்துச்சுனாலே அது future tense. He will go to college next week, அடுத்த வாரம் போவார். When will he go to college? அவர் எப்போ காலேஜுக்கு போவார்? Where will he go? அவர் எங்கு போவார்? He will go to college. Next week அப்படிங்கிற வார்த்தைகள் இருக்கிறதுனால when will he go to college, this is the correct question. So இந்த மாதிரி ஒரு கேள்விக்கு பதில் என்னவா இருக்கலாம், இல்லை ஒரு பதிலுக்கு கேள்வி என்னவா இருக்கலாம், இந்த மாதிரியான எக்ஸசைசஸ் இந்த சேனலில் நிறைய இருக்குது. நீங்கள் ஒவ்வொரு வீடியோஸாக பார்க்குறப்ப பாயிண்ட்ஸ், அதாவது நோட்ஸ் எடுத்துகிட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங் and thanks for your valuable comments.